RJ Yathu YouTube viewers எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஏசியன் ஜிப்சம்ஸ் மோல்டிங் ஷாப்பில் தான் இருக்கிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து KKS road, அதே போல் இது வந்து ஸ்டான்லி ரோட், ரெண்டுமே சந்திக்கிற ரோட் தான். எல்லாருக்கும் ஈஸியாக தெரிஞ்ச பரிச்சயமான ரோட் தான். முட்டாஸ் கடை சந்தியில தான் நிற்கிறோம். அதுக்கு கிட்டத்தான் இந்த ஜிப்சம் மோல்டிங் கடை இருக்குது. என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கு தான் ஆர்ஜே இது யூடியூப்பை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமர்த்திட்டு போங்க. இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தாலேயோ இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் வீடுகளுக்கு லெவல் சீட் அடிக்கிறதை விட ஜிப்சம் மோல்டிங் ஒர்க் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏனென்று சொன்னால் அதனுடைய பாவனை காலமும் அழகும் அதிகரிச்சிருக்கிறது என்றதால. அதே போல ஏனைய வேலைகளை விட அதிகபட்சம் செலவு இல்லாமல் இருக்குது. இதாலேயே பல பேர் ஜிப்சம் வேலையைத்தான் அதிகமாக விரும்புகிறாங்க. முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங் ஹால்ஸ், ஷோரூம்ஸ், ஹோட்டல்ஸில் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சது. இப்பொழுதெல்லாம் அதிகபட்ச வீடுகளையும் விரும்பப்பட்டு பயன்படுத்துகிறாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்காகத்தான் நான் கடைசியில் எங்கே போயிருந்தேன் என்றால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முட்டாஸ் கடை சந்தையில் இருக்கிற ஏசியன் ஜிப்சம் மோல்டிங் கடைக்கு. இவங்க வந்து ஹோல்சேல் ரீட்டெயிலாக விற்கிறது மட்டும் இல்லாமல் வீடுகளில் வந்து பொருத்தியும் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வால்பேப்பர்ஸ், வால் ஸ்டிக்கர்ஸ், பேனல் லைட்ஸ் போன்ற பல வகையான பொருட்களையும் இதில் விற்பனை செய்கிறாங்க. நீங்கள் இவங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் 0778440134 என்ற இலக்கத்தினூடாக தொடர்பினை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய முகநூல் லிங்கை வந்து என்னுடைய யூடியூப் தளத்தின் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அதில் போயிட்டு இவங்களை லிங்க் மூலமும் தொடர்பு கொள்ளலாம். இவர்கள் வந்து என்னென்ன வகையான பொருட்களை விற்கிறார்கள், எவ்வாறான சேவைகளை செய்கிறார்கள் என்றுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. எவ்வாறான சேவைகளை செய்கிறார்கள் என்றுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. ஸ்டாஃப் ஒரு ஆளுக்கு இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குது, ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க போகிறோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
எங்கே இருக்கிறீங்க?
முட்டாஸ் கடை சந்தி, KKS ரோட்டில் இருக்குது.
இருக்குது. எத்தனை வருஷம் அந்த கடை இருக்குது?
இந்த கடை வந்து 14 வருஷமாக இருக்குது.
நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை செய்றீங்க?
நான் வந்து 4 வருஷமாக வேலை செய்கிறேன்.
ஜிப்சம் ஐட்டம் மட்டும்தான் நீங்கள்?
ஜிப்சம் ஐட்டம், மற்றது wallpaper, wall sticker, strip light, panel lights எல்லாம் விற்கிறோம்.
ஜிப்சம் ஐட்டம்னு சொன்னால் அது என்னென்ன, அது இந்த ஃபெசிலிட்டிஸ் என்ன?
ஜிப்சம் வந்து வீட்டை சீலிங்கல் வடிவாக்கிறதுக்காண்டி போடுற. இப்போ பழைய காலத்தில் லெவல் சீட் அடித்தவங்க, இப்போ வந்து டிசைனாக அடிக்கிறாங்க. மேலே நான் அடிச்சிருக்கேன் கடை மேலே காட்டிங்க.
மற்ற இது வந்து இது அடிக்க இல்லாதவங்க இது வந்து லெவல் சீட் அடிச்சுட்டு கரைக்கு போர்டர் அடிக்கலாம். போர்டர் இப்படி அந்த மாதிரி வரும். போர்டர் அடிச்சிங்கன்னா
ஓகே. ரைட். இப்படி என்ன இது வேற வேற வெரைட்டில இருக்குது அப்படித்தானே?
ஓ ஒரு ஒரு சைசஸ்ல இருக்குது.
இப்போ சொல்ற சைஸுக்கும் நீங்க செய்து கொடுப்பீங்களோ? அல்ல?
சொல்ற சைஸ் செய்ய மாட்டோம். இப்ப 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 அந்த மாதிரி சைஸ்ல இருக்குது.
ஆஹா.
வீட்டுக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க சஜஸ்ட் பண்ணுவோம்.
ரைட். எல்லாமே வேற வேற ப்ரைஸும் அப்படித்தானே? டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸா இல்லை சைஸ்?
ப்ரைஸும் இல்ல, டிசைனுக்கு ப்ரைஸ் இல்ல, சைசஸுக்கு ப்ரைஸ் மாறும்.
ரைட்டா. எல்லாம் என்ன டிசைனாக இருந்தாலும் சைஸஸுக்கு மட்டும்தான் இது மாறும்.
சைசஸுக்கு மட்டும்தான் ரேட் மாறும். இது வந்து 5 இன்ச்சு மோல்டிங் வந்து இப்போ ஹோலுகளுக்கு மற்ற வெட்டிங் ஹோல் அதுகளுக்கு அடிக்கக்கூடிய மாதிரி இது இருக்கும்.
ஆஹா.
மற்ற இது 4 இன்ச்சு மோல்டிங். இந்த ரெண்டு ட்ரக்கு 4 இன்ச்சு.
ம்.
இது வந்து நார்மலா வீட்டு நார்மல் ரூம்ஸ் ஹோல் அதுகளை நார்மலா அடிக்கலாம். மற்ற இது 3 இன்ச்சு வந்து சில பேர் ஏற்றி இறக்கி அடிச்சிருப்பாங்க சீலிங்.
ஆஹா.
அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற இடங்களுக்கு இது போடலாம்.
சரி. இது என்ன இது?
இது வந்து கோனர் வந்து அவ அந்த ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
கோனஸ்.
அதுல வந்து கோனர் பூட்ட விரும்புறவங்க பூட்டி கொள்ளலாம், இல்லாட்டி கோனர் இல்லாம நார்மலாகவும் பூட்டலாம்.
போட்ட ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா இல்லை
ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க, ரீட்டைலாகவும்.
கொடுக்குறீங்களா? ஆஃபர் எல்லாம் இருக்கோ?
இது ஆஃபர் வந்து மோல்டிங்குக்கு ஆஃபர் வராது. வால்பேப்பர் வால் ஸ்டிக்கர்ஸுக்கு ஆஃபர் போடுவோம்.
ஆஹா.
இப்போ இது வால்பேப்பர்னா இப்போ சிவருக்கு பெயிண்ட் அடிக்கிறதுன்னு பார்க்க இது இது வந்து செஞ்சா வடிவா இருக்கும்.
வால்பேப்பர்ண்டா என்னது? காட்ட முடியுமா?
ஒரு டிசைன்ல இருக்குது.
இது வந்து பாவிக்கிற காலம் கூடவா இருக்குமா குறைவா இருக்குமா?
பாவன காலம் இப்ப எங்களை பொறுத்து தான் இருக்குது. என்ன சொல்ல இயலாது.
பாவி ஆ.
இப்ப தண்ணி ஊறுற பக்கங்களுக்கு அடிக்க இயலாது. அடிச்சா இது வந்து நார்மல் தண்ணி விட்டு கரைச்சு பூசுற கம் தான், ஸ்டிக்கர் இல்ல. இப்ப தண்ணி ஊறினா உரியுமே தவிர நாங்க திரும்ப ஒட்டலாம்.
ஆஹா. அப்படித்தானே? இது என்னது சுவருக்கு பதிலாக ஒட்டுறது?
இது பெயிண்டிங் அடிக்க, இப்ப பெயிண்டிங் அடிக்கிற கோஸ்ட் எல்லாம் கூட தானே, அதுக்கேற்ற மாதிரி இப்ப இது அடிக்கலாம்.
ரைட்.
இது கோஸ்டும் குறைவு.
வேற வேற கலர்ல வேற டிசைன்ல பேட்டர்ன்ல எல்லாம் இருக்கு என்ன?
ஓ, வேற வேற கலர்ஸ்ல இப்ப இருக்கு. ஓ
அந்த வால்பேப்பர் இருக்குதானே, அது வந்து தடிப்பு வீதமும் இருக்கா இல்லாட்டி
ஓ திக்னஸும் இருக்குது. நார்மல் ஸ்டிக்கர்ல வாரேன்னா திக்னஸ் குறைஞ்ச மாதிரி வரும்.
இருக்கா ஸ்டிக்கர்ல வர்றது உங்கள்கிட்ட?
ஸ்டிக்கர் 2x2 தான் இருக்கு, 2க்கு 2 ஸ்டிக்கர்.
இதா?
ஓ,
ரைட்.
இது வந்து வீட்டுக்கு மாத்திரம் இல்லாம
ஓ, கடைகளுக்கு நானும் பார்த்தேன்.
கடைகளுக்கு அடிக்கலாம்.
நான்
மற்றது சலூன் அந்த மாதிரி
முல்லைத்தீவுலேயும் ஒரு பீட்சா கட்டில் அடிச்சிருந்துச்சு.
ரெஸ்டாரண்ட் அதுகளுக்கெல்லாம் அடிச்சு கொள்ளலாம்.
இதுவும் வால்பேப்பரா. இது வந்து 50க்கு 50 ஆஃபர் போட்டிருக்கிறோம். 1750 ரூபா போட்டிருக்கேன். நார்மலா ஒரு ரோல் வந்து 1750 ரூபா போட்டிருக்கேன்.
ஒரு ரோலோ ஒரு ரோல் எத்தனை?
ஒரு ரோல் வந்து 10 மீட்டர் வரும். 10 10 சிவருக்கு ரெண்டு ரோல் வேணும். ஒட்டுறதுக்கு ஒரு பை கம் வேணும்.
ஒட்டுறண்டா என்னது? கம்.
கம் வந்து புரிம்பா இருக்குது. அது வந்து பச்சை தண்ணியில கரைக்கிற கம். அதை கரைச்சிட்டு ஒட்டி விட்டா நிற்கும். இப்ப நாங்க ஸ்டிக்கர் ஒட்டுறதுல பார்க்க இது வந்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையா இருக்கும். ஏனெண்டா ஸ்டிக்கர் உரிச்சிட்டு ஒட்டினா பெயிண்ட் அடிச்ச சிவர்களுக்கு அதோடய வந்துடும், திரும்ப அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம், உரிச்சு ஒட்டி.
கம் வந்து இஷ்யூவா இருக்காது.
இஷ்யூவா இருக்காது. இது வந்து 40 வகையான டிசைன் இருக்குது. இப்ப இது திரும்ப ஸ்டாக் பண்ணி இருக்கிறோம். இது வந்து 3500 ரூபா விற்கிறோம்.
ஹோல்சேல் பொறுத்தளவில் யாழ்ப்பாணத்துக்குள்ள மட்டும் தான் ஹோல்சேலா இல்லை யாழ்ப்பாணத்தை தாண்டி?
ஓ. யாழ்ப்பாணத்தை தாண்டி நான் கொடுப்போம். எங்கட கடை வந்து மெயின் பிரான்ச் வந்து வவுனியாவில் இருக்குது. மற்ற கொழும்புலையும் கடை இருக்குது.
பிரான்ச்சா?
பிரான்ச்சா இருக்குது.
இது?
இது வந்து ஸ்டிக்கர்.
வால் ஸ்டிக்கர்.
எடுத்து காட்டு. இது வந்து ஸ்டிக்கர் மெட்டீரியல். இப்போ கிச்சனுக்கு தண்ணி படுற இடங்களுக்கு இதை ஒட்டி ஒரு ஒரு டிசைன்ல இருக்குது.
ஒட்டிடலாம். கீழே ஒட்டுறது இல்ல?
கீழே ஒட்டுற, சிவருக்கு ஒட்டுறது.
கீழே ஒட்டினா என்ன நடக்கும்?
இது வந்து கீழே ஒட்டிடலாம். என்னண்டா இது வந்து ஒரு பஞ்சு மாதிரி மெட்டீரியல் தானே. ஆனா வாட்டர் ப்ரூஃப் இருக்கு இதுல. தண்ணியெல்லாம் துடைச்சு கொள்ளலாம்.
குடையலாம். இந்த ஃபேன் ரவுண்டை பற்றி சொல்லுங்க.
இது வந்து சீலிங்குக்கு மேல அடிக்கிறது. லைட்ஸ் வார ஏரியா, ஃபேன் வார இடங்களை இன்னும் அழகா காட்டுறதுக்காண்டி இது அடிக்கிறது. ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு. இது 1.5 அடி சைஸ், இது 2 அடி சைஸ், இது 2 அடி 4 இன்ச்சு, அது மட்டும் 3 அடி.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் மாறும்.
Right right. இது எப்படி போகுமா இது?
ஓ, இப்போ மோஸ்ட்லி வந்து இங்க செய்யறாங்க. இப்ப ஃபாரின்ல செய்யற மாதிரி இங்க இப்ப இங்க வந்து நார்மலா இப்ப வீடு
ஆரம்பத்துல பார்க்க போனா கோல் பார்க்கக்கூடிய
ஆரம்பத்துல வெட்டிங் கோளுகளுக்கு தான் செஞ்சவங்க. இப்ப வந்து மோஸ்ட் வெளிநாட்டுக்காரங்க தான் வீடு கூட கட்டுறாங்க. அப்ப அவங்க அங்கத்தே ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இங்க செய்யல இப்ப கொஞ்சம் பிக்கப்பா போய் கொண்டு இருக்குது.
இது என்ன இது?
இது வந்து இப்ப தூணுகளுக்கு மூலையில வைக்கிறது. தூணுல மொட்டையா காட்டாம தூணுகளுக்கு வச்சா இன்னும் டிசைன் மாதிரி இன்னும் வடிவா காட்டும்.
டிசைன் மாதிரி. இது வந்து எத்தனை வருஷத்துக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வந்து இப்ப நாங்க 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் நாங்க செய்யற வேலைகளுக்கு. இது வந்து
இப்ப நீங்க செய்யற வேலைன்னு சொன்னா நீங்க விக்கிற மட்டும் இல்ல, அடிச்செல்லாம் கொடுக்குறீங்க.
நாங்க அடிச்சும் கொடுக்குறோம் நாங்க.
ரைட் ரைட். கண்ட்ராக்ட் அடிக்கிறதா அல்லது?
இப்ப நாங்க கடைக்கு வந்தா என்ன வீட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரேட் கொடுத்து அப்படி செஞ்சு கொடுக்குறோம் நாங்க. அவைகளுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம்.
ரைட். வாரண்டி கொடுக்கறதால என்ன விசிபிலிட்டி?
இப்ப வந்து சில டேமேஜ் அதுகள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்போம். தண்ணியால வர டேமேஜுக்கு அது முதலே சொல்லிடுவோம். தண்ணி பட்டா கொஞ்சம் பிரச்சனை தான்.
அது எல்லா பொருளுமே அப்படித்தான்.
எல்லா பொருளுமே அப்படித்தான். அப்ப தண்ணி படாத மற்ற கலண்டு விழுந்தாலோ இல்லாட்டிக்கு ஏதன் இஷ்யூஸ் வந்தா நாங்க அதை செஞ்சு கொடுப்போம் அந்த 10 இயர்ஸுக்குள்ள.
இது வந்து இந்த ஜிப்சத்தோட சம்பந்தப்பட்ட லைட்டா இல்லாட்டிக்கு?
ஜிப்சத்தோட சம்பந்தப்பட்டன்னு சொல்லலாம்.
கூட ஜிப்சத்தோட தான் போடுறாங்களே.
ஜிப்சத்தெல்லாம் போட்டுறாங்க. ஏன்னா இது வந்து கிளாஸ் வந்த மாடல். கிளாஸ் வந்த மாடல் ஜிப்சத்துக்கு போட்டுனா இன்னும் கொஞ்சம் வடிவா
இருக்கும். என்ன? இது அப்படிதான்.
ஓ, இது அப்படிதான். மூன்று விதமா எரியும். வெள்ளை, ஒயிட், வார்ம் ஒயிட், வார்ம்.
கலர்ஸா?
சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணினா மூன்று விதமா எரியும்.
வேறமா?
அது 3 வாட்ஸ் லைட்டும் இருக்கு. இது வந்து டிவி டிஸ்பிளே அடிக்கிற மற்ற ஆக லைட் கூட தேவையில்லைன்ற இதுல நார்மலாக சின்ன.
இது எல்இடி?
ஓ, இது வந்து ஸ்ட்ரிப் லைட். ஜிப்சம் வேலை செஞ்ச உள்ள
அந்த நீளமா பத்துதல்லோ?
ஓ.
அதுதான் இது.
அதான் இது.
ரைட், ரைட். இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதானே நீங்க வழமையா செய்து கொடுக்குற?
இதெல்லாம் நாங்க ஒரு வீட்டுக்கு செஞ்ச டிசைன்ஸ் தான் இது. ஒரு ஆக்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
இந்த டிசைன்ஸ் இருக்கு தானே?
ஓ.
அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரைஸ்.
அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ் மாறும்.
ஜிப்சம்ஸ் இந்த ஐட்டம்ஸ் மாறுறதாலே.
அது இப்ப நல்ல ஹை லெவலான டிசைன்ண்டா அதுக்கேற்ற ஒரு பிரைஸ் இருக்குது. நார்மலாண்டா அதுக்கேற்ற மாதிரி ரேட் மாறும்.
இப்போ கூட எத்தனை ஆர்டர்ஸ் வருமா வழமை?
ஆர்டர்ஸ் வரும்.
இதை தவிர வேற லைட்டிங் எல்லாம் இருக்கா உங்கள்ட்ட?
லைட்டிங் எல்லாம் இருக்குது. அதுவும் பிரிம்பா செஞ்சும் கொடுக்குறோம் நாங்கள் லைட்.